ஹாய் வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கட்டும். தேவாலயத்துக்கு வராத ஒரு நண்பரை பார்த்து இன்னொரு நண்பர் கேட்குறாரு, நீ ஏன் தேவாலயத்துக்கு வரவே மாட்டேங்கிற? தேவாலயத்துக்கு வர்றதுக்கு பதிலாக நீ எப்போ பார்த்தாலும் பாருக்கே போகிற ஏன் என்கின்ற ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறார் இன்னொரு நண்பர். நான் ஒரு வாட்டி தேவாலயத்துக்கு வரும்போது, என்னுடைய மனைவியோடு வரும்போது என்னுடைய செல்லை நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுக்கு, சைலண்ட் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். தேவாலயத்தில் பூஜை நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து சத்தமாக ஒலிக்குது. அதனால என்ன ஒரு விரோதி மாதிரி எல்லாரும் பார்த்தாங்க, ரொம்ப கோபமாக பார்த்தாங்க, கேவலமாக பார்த்தாங்க. என்னுடைய மனைவி வீட்டுக்கு வர்றது வரைக்கும் திட்டிக்கிட்டே இருந்தா. ஏன் வீட்டுக்கு வர்றதோட நிப்பாட்டாம என்னைக்கும் திட்டுவா, தேவாலயத்துக்கு உங்களுக்கு தெரியாதா, இந்த அளவுக்கு விவரம் கிடையாதா, உங்களுக்கு என்ன புத்தி இருக்கான்னு கேட்க எனக்கு அது ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆச்சு. அதனால நான் தேவாலயத்துக்கு வர்றதே இல்லை. அப்போது என்ன நடக்குதுன்னா, அன்னைக்கு சாயங்காலமே நான் பாருக்கு போகிறேன். பாருக்கு போகும்போது என்னுடைய தவறுதல்னால அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாஃப் மேலே மோதுறேன். அவன் கையில் இருக்கக்கூடிய அத்தனை பொருளும் கீழே வருது. ஆனால் மேனேஜர் ஓடி வராரு, சார் பரவாயில்ல சார், என்னுடைய ஸ்டாஃப் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் பிஹேவ் பண்ணுறாரு. தட்டி கொட்டினார்ல அவரும் சார் சாரி சார் ஏன் தவறு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க கவனித்த விதம் எப்படின்னா, நான் தவறே பண்ணாதது மாதிரியான ஒரு கவனத்தை கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நண்பர்களே, இதுதான் இந்த உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. நல்லது ஆயிருந்தால் கூட ப்ரெசன்டேஷன் சரியில்லைன்னா, பிஹேவியர் சரியில்லைன்னா அது அதிருப்தி வரும். கூட மோசமாக இருக்கக்கூடிய இடங்களில் கூட அட்ராக்ஷன் இருக்கும்போது, ப்ரெசன்டேஷன் நல்லா இருக்கும்போது, நடிக்கும்போது நாம் அதில் தெரியாமல் விழுந்துக்கிடுறோம். இது பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு புரிஞ்சு வச்சுக்கிடுங்க.